Sathyamithran செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ஹரி. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் சமுதாய நலக்கூடத்தில் இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியின் தென்காசி மாவட்ட முதல் மாநாடு நடைபெற்றது. மாநாட்டின் துவக்கமாக பாவூர்சத்திரம் பேருந்து நிலையம் எதிரே உள்ள காமராஜர் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சமுதாய நலக்கூடத்தின் முன்பாக உள்ள கட்சி கொடி கம்பத்தில் கட்சியின் மூத்த நிர்வாகி அறிஞர் என்கிற சுடலைமணி கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் முதல் மாநாடு துவங்கியது. மாநாட்டு நிகழ்ச்சிக்கு N Murugan, P S Mariappan, M Ramar Pandian, G Pichaimani, R Murugaiah, P Muthulakshmi, M Karuppaiah ஆகியோர் தலைமை வகித்தனர். நிகழ்ச்சிக்கு C Madhavan, S Sivaraj, T Sankarapandian, T Puthiyavan என்கிற சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். டி சகாயம் மாநில குழு உறுப்பினர் மற்றும் மாவட்ட நிலைக்குழு உறுப்பினர் எம் வேல்முருகன் சிறப்புரையாற்றினார்கள். மாநாட்டு தீர்மானங்களை எஸ் தம்பிதுரை, எம் வேலு ஆகியோர் வாசித்தனர். மாநில பொதுச் செயலாளர் பழ ஆசை தம்பி நிறைவுரை நிகழ்த்தினார். மாவட்ட குழு உறுப்பினர் எஸ் அண்ணாதுரை நன்றி கூறினார். மாநாட்டில் ஏராளமான இந்திய கம்யூனிஸ்ட் சிபிஐஎம்எல் கட்சியைச் சேர்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளை கழக நிர்வாகிகள், கட்சி உறுப்பினர்கள், தொழிலாளிகள், பெண்கள் என பலர் திரளாக பங்கேற்று கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாநாட்டில் கட்சியின் சார்பில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இந்திய கம்யூனிஸ்ட் சிபிஐஎம்எல் கட்சியின் மாவட்ட முதல் மாநாடு சிறப்பான வகையில் நடைபெற்றது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.